بقي. أما بعد. மதிப்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சென்ற வாரம் ரபியுல் அவ்வல் மாதம் முதல் கிழமை ஜும்மா பிரசங்கத்தினை இமாம் ஹுசைன் இப்னு அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் மஸ்ஜிது நபவியிலே நிகழ்த்தினார்கள். சோதனைகளில் இருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை என்கின்ற தலைப்பிலே அவர்களுடைய அந்த கொத்துபா பிரசங்கம் காலத்தின் தேவையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைப்பாக அந்த கொத்துபா பிரசங்கம் அமைந்திருந்ததை காண முடியுமா இருக்கின்றது. அவர்கள் முதற்கண் தக்குவாவை வசிய செய்தவர்களாக, وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ, எவர் அல்லாஹ்வை பயந்து கொள்கின்றாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா விமோசனத்தை வைத்திருக்கின்றார் வைத்திருக்கின்றான். அவர் நினையாத புறத்திலிருந்து அல்லாஹ் அவருக்கு ரிஸ்க் அளிக்கின்றான். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا, எவர் அல்லாஹ்வை பயந்து கொள்கின்றாரோ அவருடைய காரியத்தை அல்லாஹ் இலேசிப்படுத்தி கொடுப்பான். وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا, எவர் அல்லாஹ்வை பயந்து கொள்கின்றாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அவருக்கு நற்கூலி வழங்குவான் என்கின்ற தக்வாவோடு சம்பந்தப்பட்ட அல் குர்ஆன் வசனங்களை ஓதி அவருடைய குத்பா பிரசங்கத்தை ஒரு வசியத்தாக ஆரம்பிக்கின்றார்கள். ஈமானுடைய முக்கிய அம்சங்களிலே, அடிப்படை அம்சங்களிலே உள்ளதுதான் அல் ஈமானு பில் கலா வல் கதர். அல் கலா வல் கதர், அல்லாஹுடைய அந்த விதியை ஈமான் கொள்வது என்பது ஈமானுடைய இறுதி அம்சமாக இருக்கின்றது. எனவே அல்லாஹுடைய நாட்டப்படிதான் எல்லா விடயங்களும் நடக்கின்றன. நடந்தவை, நடக்க இருக்கின்றவை அனைத்துமே அல்லாஹ் எழுதி வைத்திருக்கின்றான். அவனுடைய நாட்டப்படிதான் நடக்கின்றன என்பதை ஈமான் கொள்ள வேண்டும். அது நன்மையான, எங்களுக்கு நன்மையான காரியமாக விளங்குவதாக இருக்கலாம், அல்லது தீயதாக விளங்குவதாக இருக்கலாம், அல்லது இனிப்பானதாக இருக்கலாம், கசப்பானதாக இருக்கலாம். எங்களுக்கு நன்மை தீமை என்று விளங்குகின்ற எந்த ஒன்றாக இருக்கலாம், அது அல்லாஹுடைய நாட்டப்படிதான் நடக்கின்றது. அல்லாஹ் அதிலே நன்மையை வைத்திருக்கின்றான். அல்லாஹ் அடியார்களுக்கு அநியாயம் இழைப்பவன் கிடையாது என்பதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இன்னா குல்ல ஷைஇன் ஹலக்னாஹு பிகதர். அல்லாஹ் சூரா அல் கமரிலே நாற்பத்தி ஒன்பது வசனத்திலே நாம் எல்லா விடயங்களிலும் எல்லா விடயங்களையும் ஒரு கதர், ஒரு விதிப்படிதான் நான் அமைத்திருக்கின்றோம் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான். எனவே சோதனைகள், மனிதர்களுக்கு நிகழ்கின்ற சோதனைகளிலே அல்லாஹு தாலா ஒரு ஹிக்மத்தை, ஒரு நுட்பத்தை வைத்திருக்கின்றான். எங்களுக்கு தெரியாத நன்மைகளை அல்லாஹ் அதிலே வைத்திருக்கின்றான். அல்லாஹுடைய அந்த தீர்ப்பிலே, அந்த விதியிலே நன்மைதான் இருக்கின்றது என்பதை நாம் ஈமான் கொள்ள வேண்டும்.
எனவே அடுத்த விடயமாக இமாம் அவர்கள் அவருடைய குத்பாவிலே அவர்கள் சுட்டிக்காட்டிய விடயம்தான், இன்று இஸ்லாமிய நாடுகளிலே நடந்த அந்த பூகம்பங்கள், அதே போன்று புயல்கள், வெள்ளங்கள், இவைகளினால் ஒரு பேரழிவு ஏற்பட்டதை எங்களுக்கு ஒரு ஒரு கவலையான விடயமாக, ஒரு சோதனையாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த சோதனையின் போது நாம் அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹுடைய அந்த விதியை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வலா நகூலு இல்லாமா யுர்தி ரப்பனா, எங்களுடைய ரப்பு ரப்பை திருப்திப்படுத்துகின்ற வசனங்களை, வார்த்தைகளை தான் நான் பேச வேண்டும் என்ற விடயத்தை அவர்கள் நினைவூட்டினார்கள். அல்லாஹும் மர்ஹமில் அம்வாத் வஅய்னில் அஹ்யா வஜ்பிர் குலூபஹும், இறைவனே இறந்தவர்களை அவர்களுக்கு நீ ரஹ்மத் வழங்குவாயாக, உயிரோடு இருப்பவர்களுக்கு அவர்களுக்கு உதவி புரிவாயாக, அவருடைய உள்ளங்களுக்கு ஆறுதல் வழங்குவாயாக, அவர்களுடைய அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனையில் அவர்களுக்கு நல்ல விடயங்களை பிரதிபலனாக நன்மையையும் அதே போன்று சந்தோஷம் அளிக்கின்ற விடயங்களையும் அவருடைய தற்கால வாழ்க்கையிலும் எதிர்கால வாழ்க்கையிலும் அவர்களுக்கு நல்ல விடயங்களை பிரதியீடாக கொடுப்பாயாக என்கின்ற துஆவை இமாம் அவர்கள் கேட்டவர்களாக அந்த சோதனையிலே அந்த சோதனைக்கு உட்பட்டவர்களுக்கு அவருடைய மன ஆறுதலாக அல்லாஹுடைய நன்மாராயங்களை அவர்கள் அடுக்கடுக்காக சொல்லுகின்றார்கள். ஒரு முஸ்லிமுக்கு சோதனை ஏற்படுகின்ற போது அவர் பொறுத்து அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்ப்பாராக இருந்தார், அவருக்கு அல்லாஹு தாலா உயர்ந்த அந்தஸ்தை வைத்திருக்கின்றான் என்ற விடயத்தை நினைவு கூறுகின்றார்கள். அல்லாஹு தாலா கூறுகின்றான், வபஷ்ஷிரி சாபிரீன் அல்லதீன இதா அசாபத்துஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக நபியே, பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் கூறுவீராக. அவர்களுக்கு சோதனை ஏற்படுகின்ற போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அல்லாஹுக்கு சொந்தமானவர்கள், நாம் அல்லாஹ்விடத்திலே மீண்டு செல்லக்கூடியவர்கள் என்கின்ற அந்த வசனத்தை அவர்கள் கூறுவார்கள். உலாஇக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வரஹ்மா, அப்படியானவர்களுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தும் அல்லாஹுடைய சாந்தியும் இருக்கின்றது, அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்கின்ற நன்மாராயத்தை அல்லாஹு தாலா சூரா அல் பகரா நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரி முஸ்லிமிலே வருகின்ற ஹதீஸிலே குறிப்பிடுகின்றார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமினி, முஃமினுடைய விடயம் ஆச்சரியமாக உள்ளது. இன்ன அம்ரல் முஃமினி குல்லுஹு கைருன், முஃமினுடைய எல்லா விடயங்களும் அது நல்லதாகத்தான் இருக்கின்றது. வலைஸ லி அஹதின் வலைஸ ஸாலிக லி அஹதின் இல்லா லில் முஃமின், அந்த நிலைமை ஒரு முஃமினுக்கு மாத்திரம்தான் இருக்கும். இதா இன் அஸாபத்துஹு ஸர்ராஉ ஃபஷக்கர ஃபகான கைரா, அவருக்கு ஒரு நன்மை ஏற்படுகின்ற போது, சந்தோஷமான காரியம் ஏற்படுகின்ற போது அவர் நன்றி செலுத்துகின்றார், அதன் மூலமாக அவருக்கு நன்மையாக அமைகின்றது. வைன் அஸாபத்துஹு தர்ராஉ அவருக்கு ஒரு தீங்கு ஏற்படுகின்ற போது அவர் பொறுக்கின்றார், அதுவும் அவருக்கு நன்மையாக அமைகின்றது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று ஒரு ஒரு மனிதனுக்கு சோதனை ஏற்படுகின்ற போது அந்த சோதனை பெரிய சோதனையாக இருக்கின்ற போது அதற்கு வழங்கப்படுகின்ற நன்மையும் பெரிய நன்மையாக, மகத்தான நன்மையாக இருக்கின்றது. இன்ன இதமல் ஜஸாஇ மஅ இதாமில் பலா, இன்ன இதமல் ஜஸா, பெரிய கூலி இருக்கின்றதே அது பெரிய சோதனையோடு தான் வருகின்றது. வ இன்னல்லாஹ இதா ஹப்ப கௌமன் இப்தலாஹும், அல்லாஹு தஆலா ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நேசிப்பானாக இருந்தார் அவர்களை அல்லாஹு தஆலா சோதிக்கின்றான். ஃபமன் ரதிய ஃபலஹுர் ரிதா, எவர் அந்த சோதனையின் போது அல்லாஹுடைய திருப்தியை நாடுகின்றாரோ, திருப்தி அடைகின்றாரோ அவருக்கு அல்லாஹுடைய திருப்தி இருக்கின்றது. வமன் சஹித ஃபலஹு சஹத், எவர் அதிலே வெறுப்பு கொள்கின்றாரோ அவருக்கு அல்லாஹுடைய வெறுப்பு இருக்கின்றது என்கின்ற திர்மிதியிலே வருகின்ற ஹதீஸை சுட்டி காட்டுகின்றார்கள். அதே போன்று எங்களுக்கு வருகின்ற சோதனைகளின் போது அல்லாஹுடைய கலா கதிரை நாங்கள் உறுதியாக ஈமான் கொண்டு பொறுமையாக இருப்போமாக இருந்தால் அந்த சோதனைகள் எங்களுக்கு இலகுவாகின்றன. அந்த சோதனைகளை சுமப்பது எங்களுக்கு இலகுவாக அமைகின்றது. எங்களுடைய உள்ளங்கள் ஆறுதல் பெறுகின்றன, எங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகின்றான். வமை யுமின் பில்லாஹி யஹ்தி கல்பஹு வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம். எவர் அல்லாஹுவை ஈமான் கொள்கின்றாரோ யஹ்தி கல்பஹு, அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் நேர்வழிப்படுத்துவான். வல்லாஹு பிகுல்லி ஷைஇன் அலீம், அல்லாஹ்வே எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். எனவே ஈமான் என்கின்ற ஒன்றுதான் சோதனைகளின் போது எங்களுடைய மனதுக்கு ஆறுதல் வழங்கக்கூடியதாகவும் எங்களுடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கின்றது என்பதை நாம் நம்பி நம்ப வேண்டும். அதன்படி நாம் வாழ வேண்டும். அதே போன்று அல்லாஹு தஆலா சோதனைகளின் போது எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்கின்ற விடயத்தை புகாரி முஸ்லிமிலே வருகின்ற சஹீஹான ஹதீஸ்களை நாங்கள் பார்க்கின்றோம். சோதனைகளின் போது அந்த விடயத்தை நாங்கள் எப்போதும் எங்களுடைய மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். மா யுசீபுல் முஃமின மின் ஷௌகத்தின் ஃபமா ஃபௌகஹா இல்லா ரஃபஅஹு அல்லாஹு பிஹா தரஜா. ஒரு முஃமினுக்கு ஒரு முள் தைப்பதிலிருந்து அதை விட அதிகமான எந்த சோதனை வந்தாலும் அல்லாஹு தாலா அதன் மூலமாக அவருக்கு ஒரு அந்தஸ்தை உயர்த்துகின்றான். அவ் ஹத்த பிஹா அன்ஹு ஹதீஅத்தன், அல்லது அவருடைய ஒரு பாவத்தை அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான் என்கின்ற விடயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று ஒரு மனிதனுக்கு பாவங்கள், அவனுடைய பாவத்து கரையாக சோதனைகள் இருக்கின்றன. ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற சோதனைகள் முசீபத்துகள் மூலமாக அல்லாஹு தாலா அவனுடைய பாவங்களை மன்னிக்கின்றான். எந்த அளவிற்கென்றால் அவர் அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது எந்த ஒரு பாவமும் இல்லாத ஒரு மனிதனாக அல்லாஹ்வை சந்திப்பான் என்கின்ற விடயங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஹதீஸ்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். மா யுஸீபுல் முஃமின மின் வஸபின் வலா நஸபின் வலா சகமின் வலா ஹஸனின் வலா அதன்.
ஹத்தல் ஹம்ம யுஹிம்முஹு இல்லல்லாஹு யுகஃபிரு அன்ஹு மின் சய்யிஆத்திஹி. ஒரு ஒரு முஃமினுக்கு எந்த ஒரு கஷ்டமோ சோதனையோ எந்த ஒரு கவலையோ எந்த ஒரு துன்பமோ ஏற்படுமாக இருந்தால் அல்லாஹு தாலா அதன் மூலமாக அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்கின்ற புகாரி முஸ்லிமிலே வருகின்ற ஹதீஸ் காணப்படுகின்றது. அதே போன்று சஹீஹ் திர்மிதியிலே சஹீஹான ஹதீஸ்லே வந்திருக்கின்றது, மா யஸாலுல் பலா பில் முஃமினி வல் முஃமினத்தி ஃபீ நஃப்ஸிஹி வ வலதிஹி. ஒரு சோதனை ஒரு முஃமினான ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ தன் தன்னில் அல்லது தன்னுடைய பிள்ளைகளில் அல்லது தன்னுடைய சொத்துக்களிலே ஒரு மனிதனுக்கு சோதனை வருமாக இருந்தால் அந்த சோதனை எந்த அளவிற்கு அவரை கொண்டு செல்லும் என்றால் ஹத்தா யல்கல்லாஹ வமா அலைஹி ஹதீஅத்துன், அல்லாஹ் அவரை அல்லாஹ்வை அவர் சந்திக்கின்ற போது அவரிடத்திலே எந்த தீமையும் இல்லாத நிலையிலே அல்லாஹ்வை அவர் சந்திக்கின்ற நிலைமைக்கு அவருக்கு வருகின்ற சோதனைகள் மூலமாக அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான் என்கின்ற விடயத்தை திர்மிதியிலே வருகின்ற ஹதீஸ்களே பார்க்கின்றோம். எனவே ஒரு ஒரு முஃமினுக்கு ஒரு அடியானுக்கு சோதனை வருகின்ற போது அல்லாஹு தாலா அந்த சோதனை மூலமாக ஏராளமான நன்மைகளை வைத்திருக்கின்றான். இன்னமா யுவஃப ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். அந்த பொறுமையாளர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் அவருடைய அவர்கள் அவருடைய நன்மை அவர்கள் பூரணமாக அவர்கள் அடைந்து கொள்வார். எப்போதென்றால் அவர்கள் பொறுமையாக இருக்கின்ற போதுதான். பிகைரி ஹிசாப், எந்த கணக்கும் இல்லாமல் மட்டில்லாத அளவிற்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு நன்மையை வழங்குகின்றான். மை யுரிதில்லாஹு பிஹி ஹைரன் யுசிப் மின்ஹு. புகாரிலே வருகின்ற ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், மை யுரிதில்லாஹு பிஹி, அல்லாஹ் ஒரு மனிதனை அல்லாஹ் நாடுகின்றான், ஒரு மனிதனை அல்லாஹ் விரும்புவானாக இருந்தான், ஹைரன் யுசிப் மின்ஹு, அவருக்கு ஒரு நன்மை அல்லாஹ் நாடுவானாக இருந்தால் யுசிப் மின்ஹு, அவரை சோதிப்பான் என்கின்ற ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சோதனை என்பது ஒரு மனிதன் ஒரு மனிதனை அல்லாஹு தஆலா அவனை ஒரு தேர்ந்தெடுக்கின்ற, அவனை ஒரு நல்லடியானாக மாற்றுகின்ற, அவனுக்கு ஒரு நல்ல அந்தஸ்தை வழங்குகின்ற, அவனுடைய பாவங்களை மன்னிக்கின்ற ஒன்றாக இந்த சோதனை இருக்கின்றது. அந்த சோதனையின் போது போது நாங்கள் அல்லாஹுக்கு திருப்தியான முறையிலே நாங்கள் இருந்து கொள்ள வேண்டும் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதே போன்று இந்த சோதனைகளிலிருந்து நாங்கள் படிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயம்தான் இந்த உலக வாழ்க்கை என்பது அது கஷ்டம், துன்பம், சோதனைகள் நிறைந்ததாக இருக்கின்றது. அது அல்லாஹுடைய சுன்னாவாக இருக்கின்றது. வனப்லூக்கும் பில் பிஷ்ஷர்ரி வல் கைரி ஃபித்னா வ இலைனா துர்ஜஊன். நாங்கள் நன்மையை கொண்டும் தீமையை கொண்டும் நாங்கள் உங்களை சோதிக்கின்றோம். வ இலைனா துர்ஜஊன், நீங்கள் எங்களிடத்திலே தான் மீளுகின்றீர்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களம், அது நிரந்தரமானது அல்ல என்பதன் மூலம் என்பதை இந்த சோதனைகள், இந்த பேரழிவுகள் எங்களுக்கு நினைவுபடுத்துகின்றன என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த உலக வாழ்க்கை அது நிரந்தரமற்றது, இந்த மறுமையுடைய வாழ்க்கை தான் நிரந்தரமானது என்பதை எங்களுக்கு படித்து தருகின்ற ஒரு பாடமாக இருக்கின்றது.
லஹியல் ஹயவான் லவ் கானூ யஅலமூன். அல்லாஹ் சூரா அல் அன்கபூத்திலே அறுபத்தி நாலாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான், வ இன்னத்தாரல் ஆஹிரத, இந்த மறுமை வாழ்க்கை இருக்கின்றதே, லஹியல் ஹயவான், அதுதான் நிரந்தரமான வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை. லவ் கானூ யஅலமூன், அவர்கள் அறிந்து கொள்வார்களாக இருந்தால் அதுதான் உண்மையான வாழ்க்கை என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த உலகத்தை நாங்கள் பார்க்கின்ற போது, இந்த உலக வாழ்க்கையை நாங்கள் சிந்திக்கின்ற போது, இந்த உலக வாழ்க்கை அது நிரந்தரமற்றது, அழியக்கூடியது. மறுமையுடைய வாழ்க்கை தான் உண்மையானது. அதைத்தான் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த உலகத்திலே பாடுபட வேண்டும் என்பதை ஒரு அடியான் விளங்கிக் கொள்வான். பல் துசிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆஹிரத்து ஹைருன் வ அப்கா. நீங்கள் இந்த உலக வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கின்றீர்கள். வல் ஆஹிரத்து ஹைருன் வ அப்கா, அந்த மறுமை வாழ்க்கை இருக்கின்றதே அதுதான் மிகச்சிறந்ததும் அதுதான் என்றும் நில நிரந்தரமாக இருக்கக்கூடியதும் என்று அல்லாஹு தாலா சூரா அல் அலாவிலே குறிப்பிடுகின்றான். எனவே சோதனைகள் என்பது எங்களுக்கு இன்னும் ஒரு படி முக்கியமான ஒரு பாடத்தை படித்து தருகின்றன. அதுதான் நாங்கள் அல்லாஹுடைய சக்திக்கு முன்னால் நாங்கள் பலவீனமானவர்கள், நாங்கள் எந்த ஒரு சக்தியும் இல்லாதவர்கள் என்பதை எங்களுக்கு இந்த சோதனைகள் படித்து தருகின்றன. எந்த உலகம் எந்த உலகம் எந்த எந்த அளவிற்கு ஒரு முன்னேற்றத்தை கண்டாலும், எந்த சக்திகளை இந்த உலகம் மனிதர்கள் கொண்டிருந்தாலும், இந்த பேரழிவுகள் வருகின்ற போது, இந்த அனர்த்தங்கள் வருகின்ற போது அவைகளுக்கு முன்னால் எந்த சக்தியும் செயற்படாது என்பதை இந்த அல்லாஹுடைய இந்த சோதனைகள் எங்களுக்கு படித்து தருகின்ற ஒரு பாடமாக இருக்கின்றது. வமா அர்சல்னா ஃபீ கர்யத்தின் மின் நபியின் இல்லா அகத்னா அஹ்லஹா பில் பஅஸாஇ வத்தர்ராஇ லஅல்லஹும் யத்தர்ரஊன். அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான், நாங்கள் எந்த ஒரு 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 கிராமத்துக்கும் நாம் ஒரு நபியை நாங்கள் அனுப்புமா அனுப்புவோமாக இருந்தால் நாங்கள் அந்த கூட்டத்துக்கு நாங்கள் சோதிப்போம். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அவர்களை சோதிப்போம் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே இந்த சோதனைகள் வருகின்ற போது இந்த சோதனைகளுக்கு உட்பட்டவர்கள் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்க வேண்டும். அல்லாஹ்வே அல்லாஹ்விடத்திலே இந்த சோதனைகளின் போது அல்லாஹ்விடத்திலே நெருங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஒரு பாடமாக இந்த சோதனை மூலமாக வைத்திருக்கின்றான் என்கின்ற விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நாங்கள் சோதனைகள் வருகின்ற போது நாங்கள் அல்லாஹ்விடத்திலே நெருங்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். ஆனால் எப்போதும் நாங்கள் சோதனைகளிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுவதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். எனவே சோதனை வருகின்ற போது நாங்கள் அந்த சோதனையிலே பொறுமையாக இருந்து நாங்கள் அல்லாஹ்வுக்கு திருப்தியான அடியார்களாக மாறுவோமா என்பது எங்களுக்கு சொல்ல முடியாது. எனவே சோதனைகளிலிருந்து எப்போதும் நாங்கள் ஆஃபியத்தை நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் ஜஹ்தில் பலாஇ வ மின் தரகி ஷகாஇ வ சூஇல் கதாஇ வ ஷமாத்தத்தில் அஅதா. யா அல்லாஹ், உன்னிடத்திலே சோதனைகளில் இருந்தும், அதே போன்று துர்ப்பாக்கியத்தில் இருந்தும், அதே போன்று கெட்ட முடிவில் இருந்தும், அதே போன்று பகைவர்கள் எங்களை பார்த்து சந்தோஷப்படுகின்ற அந்த நிலையில் இருந்தும் நாம் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றோம் என்கின்ற துஆவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். எனவே சோதனை என்பது அது அல்லாஹு தஆலா எங்களுக்கு ஒரு ஈமானை பரீட்சை, ஒரு பரிசோதனை செய்கின்ற ஒரு விடயமாக வைத்திருக்கின்றான். எனவே அதிலே நாங்கள் நாங்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார்களாக மாறுவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹு தாலா இந்த சோதனைகளுக்கு உட்பட்டவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்ற ஒரு நன்மாராயம், அதே போன்று மன ஆறுதல். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், அஷ்ஹதா ஹம்சத்துன், சுஹதாக்கள் ஐந்து பேர் இருக்கின்றார்கள். அல் மத்ஊனு வல் மப்தூனு வல் கரீகு வஸாஹிபுல் ஹத்மி வஷஹீது ஃபீ சபீலில்லாஹ் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அல் மத்ஊன், அந்த பிளேக் நோய் போன்ற கொடிய நோய்களுக்கு உட்பட்டவர்கள், அதே போன்று வயிற்றுப்போக்கு போன்ற வல் மபுத்தூன், வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டு இறக்கின்றவர்கள், வல் கரீக், அதே போன்று மூழ்கடிக்கப்பட்டு இறக்கின்றவர்கள், அதே போன்று இடுபா இடிபாடுகளுக்கு சாஹிபுல் ஹதும், இடிபாடுகளுக்கு உட்பட்டு மரணிக்கின்றவர்கள், வ ஷஹீது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையிலே ஷஹீதாகக்கூடியவர்கள் எல்லோருமே ஷஹீத்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ஒரு மனிதன் சோதனையிலே அவன் மரணிப்பானாக இருந்தால் அவன் ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்தை பெற்றவர் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறி தந்திருக்கின்றார்கள். எனவே அந்த சோதனைகளிலே உட்பட்டவர்களுக்கு வழங்குகின்ற அந்த நன்மாராயத்தை வைத்து நாங்கள் மன அமைதி பெற வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். எனவே இந்த சோதனைகள் இலிருந்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டும். அந்த சோதனைகள் வருகின்ற போது நாங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கலாக்கதிரை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வார்த்தைகளை தான் நாங்கள் பேச வேண்டும் என்கின்ற விடயத்தை இந்த குத்பாவின் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்டோம். எனவே அல்லாஹ் நாங்கள் என்னென்ன விடயங்களை படிக்கின்றோமோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் எடுத்து செயற்பட வேண்டும். அதுவும் குறிப்பாக ஈமானுடைய அம்சங்களிலே, ஈமான் விடயத்திலே நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக கலாக்கதருடைய விடயத்திலே நாங்கள் எப்போதும் தெளிவாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வார்த்தையை தான் பேச வேண்டும். அல்லாஹ்வை அல்லாஹ்வுடைய சோதனைகளின் போது அல்லாஹ்வுக்கு விருப்பமில்லாத வார்த்தைகளை பேசி நாம் நம்முடைய ஈமானை இழந்த அடியார்களாக மாறக்கூடாது என்கிற விடயத்தை கூறி என்னுடைய இந்த தர்ஜமாவை நிறைவு செய்து கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
محمد பவாஸ் முஹம்மது ஜோரா.